எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. அங்கே தான் வந்திருக்கோங்க. அந்த காலத்தில் வந்து கிணறு நிறைஞ்சு போனால் கடை போகுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா உங்களுக்கு பெரிய கிணறு இருக்கும், அது நிறைஞ்சு போச்சுன்னா கடை போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிணறு வசதியோட ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டு வந்திருக்குங்க, சேலுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து பார்க்குறது வந்து தண்ணி கிணறு நிறைஞ்சு போகுது, அதனால கடை போகிற வாட்டி எடுத்து விட்ருக்காங்க. பள்ளத்தில் போயிட்டு இருக்க மாதிரி எடுத்து விட்ருக்காங்க. அந்த மாதிரி வசதியோட ரெண்டு ஏக்கர் அருமையான தோப்பு வந்திருக்குங்க, சேலுக்கு வந்திருக்கு. ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு கீழே பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுக்குள்ள வந்து டோட்டலாக தென்னை மரங்கள், ஒரு கிணறு, ஒரு போருங்க. போர் வந்து சப் மோட்டர் போகிற மாதிரி நமக்கு போருங்க. கிணறே நமக்கு மிதமிஞ்சின தண்ணிங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா போர் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல லொகேஷன்ல பொள்ளாச்சிக்கு மேக்க ஆத்து பொள்ளாச்சி லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான லொகேஷன்ல, பிரைம் லொகேஷன்ல, லேண்டு வந்து நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா. நல்ல உங்களுக்கு நீங்க நேரில் வந்து பார்க்கும்போது தெளிவாக நீங்க பார்க்கலாம். லேண்டு சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்கொயரா ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. அருமையான லொகேஷன்ல லோ பட்ஜெட்ல வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குல வந்து பிளஸ்ஸே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தான், இந்த கிணறு தான். ஏன்னா உங்களுக்கு வந்து மழை காலத்துல தண்ணி வந்து நீங்க ஓட்டவே முடியாது, அவ்வளோ தண்ணி இருக்கும். இப்பவே நீங்க நேரில் லைவ் வந்து பாருங்க, தண்ணி நிறைய தண்ணி இருக்குங்க. ஏன்னா நான் நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் கடை போகுதுங்க. கடை போயிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தண்ணி கிணறுங்க. இந்த மாதிரி கிணறு ஒரு சில கிணறு தான் நமக்கு கிடைக்கும். லொக்கேஷன் நமக்கு நல்லா இருக்கணும். உங்களுக்கு லொக்கேஷன் வந்து லேண்டை சுத்தி ஆறு, டேமு அந்த மாதிரி நமக்கு போனா தான் இந்த மாதிரி கிணறு கிடைக்கும். நல்ல லொக்கேஷன். அதே மாதிரி லொக்கேஷன் பாருங்க, லேண்டு நீங்க பாருங்க எவ்வளவு கிரீனிஷா இருக்குன்னு. நீங்க வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், அழகான ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். நல்ல லொகேஷன்ல லேண்டு சூப்பரா இருக்கும். வியூ பாயிண்ட் நல்லா அருமையான லொகேஷன்ல இருக்குங்க. லேண்டு பிடிக்கும். நேர்ல வந்து நீங்க பாருங்க, கண்டிப்பா பிடிக்குங்க லேண்டு. உங்க பட்ஜெட்குள்ள நீங்க அடக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. நீங்க இந்த லேண்டு வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலேயே நமக்கு போகுங்க. ஒர்த்தபிள் லேண்டு. லேண்ட் ஓனர் வெளியூர்ல இருக்காரு. ஸோ நம்ம ரீசெண்டான ரேட் சொல்றாரு, கண்டிப்பா குறைச்சு பேசிக்கலாம். வீடு பக்கம் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. வீடு ஊர் எல்லாமே பக்கமா இருக்கு. நீங்க சேஃப்டிக்கு ப்ராப்ளமே இருக்காது. பொள்ளாச்சில இருந்து ரொம்பவே பக்கமா இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை நீங்க மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. லேண்டு வந்து கொஞ்ச நாள் தாச்சு, டைரக்டா செல்லர்கிட்ட பேசிக்கலாங்க. லேண்டு அருமையான லேண்டு, தவற விட்டுறாதீங்க. நீங்க நேர்ல லேண்ட் வந்து பாருங்க, லேண்டு பிடிக்கும். ஒரு கோடி ரூபாய்க்கு முன்ன பின்ன ரெண்டு ஏக்கரா கிடைக்கிறதுனா பெரிய விஷயங்க. அது தனி கிணறு சர்வீஸோட கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். கண்டிப்பா நீங்க லேண்டு பாருங்க, வந்து பிடிக்கும். லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பா நீட்டா பேசி கொடுக்கலாங்க. லேண்டு வந்து நீங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்க. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு ஃபாலோ பண்ணிக்கோ.